ஐந்து அப்பம் ரெண்டு மீன். அமைதியா கவனிக்கணும். இன்னைக்கு என்ன ஸ்டோரினா ஐந்து அப்பம் ரெண்டு மீன் கதை. என்னன்னா அந்த அந்த இடத்துல ஒரு கூட்டம் வந்து ஏசப்பா பார்க்க கூட்டமா வந்தாங்களாம். எப்படின்னா இந்த கிராமம் ஃபுல்லா கூட்டம்னு வச்சுக்கோங்க. மொத்தம் அஞ்சாயிரம் பேரு. எவ்வளவு பேரு? அஞ்சாயிரம் பேர் இருந்தாங்களா. கிராமம் ஃபுல்லா கூட்டமா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இடம் வந்து எப்படின்னா வனாந்தரமா இருந்துச்சு. வனாந்தரம்னா என்னன்னா ஃபுல்லா மண்ணா இருக்கும், வீடுலாம் எதுவுமே இருக்காது. புரியுதா? வீடுலாம் எதுவுமே இருக்காது, சுத்தி மண்ணாதான் இருக்கும். அந்த இடத்துல வந்து அஞ்சாயிரம் பேர் வந்தாங்க ஏசப்பா பார்க்க. ஓடோடி வந்தாங்க. எதுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சிலவங்களுக்கு பிசாசு பிடிச்சது பிடிச்சவங்களா இருப்பாங்க, கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, கை கால் வந்து வேலை செய்யாதவங்க, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. சரி, ஏசப்பாவை தேடி போனா அவர் நமக்கு வந்து சுகம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கூட்டம் கூட்டமா அவரை பார்க்க வந்தாங்க. சரிங்களா? வனாந்தரத்துக்கு அஞ்சாயிரம் பேர் வந்தாங்க. அது வந்து ஜென்ஸ் ஆம்பளைங்கள் மட்டுமே அஞ்சாயிரம் பேர் இருந்தாங்க. கேளு, ஐயாயிரம் பேர் வந்திருந்தாங்க. ஏசப்பா வந்து அந்த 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 ஜனங்களாம் வந்திருந்தாங்களா? அப்ப வந்து காலையில இருந்து பைபிள்ல இருக்க வசனத்தை எல்லாம் அவங்களுக்கு வந்து சொன்னாங்க. எப்படி எல்லாம் இருக்கணும், எப்படி ப்ரே பண்ண சொன்னாங்கல்ல, எப்படி ப்ரே பண்ணணும், அந்த மாதிரிலாம் ஏசப்பா வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து நேரம் ஆக ஆக என்ன ஆச்சுன்னா கூட்டத்துல வந்து ஒருத்தருக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, வயிறு வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த கூட்டத்துல இருக்க எல்லாரும் பசிக்கவும் ஏசப்பாவோட சீஷர் வந்து ஒருத்தர் என்ன சொன்னார், ஏசப்பா கிட்ட வந்து அந்த மாதிரி டைம் ஆகுது, அவங்க வீட்டுல போய் ச சமைச்சு சாப்பிடணும், அதனால மீட்டிங்கை சீக்கிரம் முடிச்சிருங்க, காலையில இருந்து நீங்க நடத்திக்கிட்டு இருக்கீங்க, சீக்கிரம் முடிச்சிருங்க, அவங்க வீட்டுல போய் சமைச்சு சாப்பிடட்டும் அப்படின்ட்டாங்க. ஏசப்பா அதுக்கு சொன்னாரு, நீங்களே அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லவும் ஏசப்பாவோட பன்னெண்டு சீஷர்ல இன்னொரு சீஷர் ஒருத்தர் சொல் அவங்க அவங்க சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்க இது கொடுக்கறதுக்கு போதுமான பணம் நம்மள்ட்ட இல்லையே, அப்புறம் எப்படி இவ்வளவு பேர்த்துக்கு நம்ம சாப்பாடு கொடுக்க முடியும் அப்படின்னு இன்னும் சீஷர் சொல்றாங்க. ஏசப்பா அடுத்து அதுக்கு என்ன சொல்றாருன்னா, அந்த அஞ்சாறு பேர்த்துல வந்து யா அஞ்சாறு பேர் வந்து யார் வந்து அந்த சாப்பாடு வச்சிருக்காங்களோ அவங்கள வந்து கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் போது உங்களை மாதிரி ஒரு குட்டி பையன் வந்து அவங்க அம்மா வந்து அவருக்கு அஞ்சு அப்பமும் ரெண்டு மீன், சொல்லுங்க எத்தனை குட்டி வச்சிருந்தாங்க அந்த பையன் வச்சிருந்தாங்களா? அந்த பையன், அந்த குட்டி பையன் வந்து அந்த அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் எடுத்துட்டு வந்து ஏசப்பாட்ட குடுக்குறாங்க. ஏசப்பா வந்து அந்த அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனையும் பிளெஸ் பண்ணி அந்த கூட்டத்துல அஞ்சாறு பேர், அப்பாங்க மட்டும் அஞ்சாறு பேர் இருந்தாங்க. அம்மா இருந்திருப்பாங்க, பசங்க இருந்திருப்பாங்க. அவ்வளவு பேரு சாப்பிட்டு மீதி பன்னெண்டு கூட மீதி இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டது போக பன்னெண்டு கூட மீனை அஞ்சு அப்பம் ரெண்டு மீனை பிளெஸ் பண்ணதுனால, ஏச பண்ணதுனால அவ்வளவு ஒரு பன்னெண்டு கூட மீனை வந்து மீனை அப்பத்தையும் சீஷர்கள் வந்து எடுத்தாங்களாம். இது மூலியமா நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஏசப்பா இது எவ்வளவு அதிசயம் பாருங்க. அந்த கிராமம் ஃபுல்லா இருக்க மக்களுக்கு அஞ்சு மீனையும் ரெண்டு அப்பத்தையும் ஏசப்பா எடுத்து பிளெஸ் பண்ணதுனால எல்லாரும் சாப்பிட்டு திருப்தியா வீட்டுக்கு போனாங்களாம். அதே மாதிரி நீங்களும் ஏசப்பாவை ஏசப்பாக்கு நீங்க ஒப்பு கொடுத்து அவர் வந்து உங்களோட உங்களோட இருதயத்தை கேட்கிறாரு. நீங்களும் ஏசப்பாவை சொந்த ரட்சகரா ஏற்று நீங்க அவர்கிட்ட வந்தீங்கன்னா அவரும் உங்களை பிளெஸ் பண்றது இல்லாம உங்க வீட்டையும் பிளெஸ் பண்ணி ரொம்ப நீங்க சந்தோஷமா நீங்க வாழலாம். அந்த கதை மூலமா தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? யாராவது உங்கள்ட்ட வந்து ஹெல்ப்னு கேட்கும் போது அந்த பையன் எப்படி மனப்பூர்வமா வந்து உங்களுக்கு செஞ்சாங்க, அதே மாதிரி உங்கள்ட்ட கேட்கறவங்களுக்கும் நீங்க ஹெல்ப் பண்ணணும், ஓகேங்களா?
ரொம்ப தேங்க்யூக்கா. சூப்பர். அக்காவுக்கு ஒரு கைத்தட்டு போடுங்க. எப்பா எவ்வளவு ஷார்ப்பா உட்காந்து கேட்டிருந்தீங்கன்னா அப்படியே மதி மயங்கி அக்காவோட ஸ்டோரியில எல்லாரும் அப்படியே அமைதியா உட்காந்து கேட்டுட்டு இருந்தீங்க. Very good. எங்க பிள்ளைங்களாம் சூப்பர் பிள்ளைங்க. நீங்க தான் ஆரம்பத்துல சொன்னீங்க சரியாவே கேட்க மாட்டாங்க. நல்லா பாருங்க எவ்வளவு அமைதியா அந்த ஸ்டோரியை நல்லா கேட்டிருக்காங்க. கொஸ்டின் கேட்கலாமா? யாருக்கெல்லாம் கலர் கலரா?